Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூலை 4, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல மழை வாய்ப்பு என்ன என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். ஜூன் 1ஆம் தேதி முதல் ஜூலை 4ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் தற்போது வரை மாநிலத்தின் சராசரியாக 11.5 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இயல்பாக பதிவாக வேண்டிய மழையின் அளவு 5.6. இது இயல்பை விட 104% அதிகமாகும். இந்த சூழல்ல ஜூன் மாதம் தொடர்ந்து பெய்த இந்த இயல்புக்கு அதிகமான மழையை தொடர்ந்து ஜூலை மாதத்திலும் கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் மழைப்பொழிவின் தாக்கம் அதிகரித்திருக்கு. இந்த சூழல்ல தற்போது வானிலை அமைப்பு பார்த்தோமானால் கடல் சார்ந்த அலைவுகளின் தாக்கம் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் காணப்பட்டு வருகிறது. இந்த கடல் சார்ந்த அலைவுகள் இந்திய பெருங்கடல் பகுதியிலேயே வலுவிழக்கும் அடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்கு சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமடைவதற்கான சூழல் காணப்படுகிறது. அதே போல கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் அடுத்த 4 நாட்கள் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் தற்போது பெய்து வரும் அந்த வெப்பச்சலன இடிமழை ஜூலை 4, 5, 6, 7 ஆகிய 4 நாட்கள் நீடிக்கும். ஜூலை 8ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையின் தாக்கம் குறைந்து காணப்படும். ஜூலை 8, 9, 10, 11 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் மாலை இரவு பெய்யக்கூடிய இடிமழையின் தாக்கம் குறைந்து காணப்படும். பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஒரு சில இடங்கள்ல இடிமழையும் காணப்படும். இந்த ஜூலை 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல வேளாண்மை பணிகளை, அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். அறுவடை பணிகளை திட்டமிட்டிருக்கக்கூடிய விவசாயிகளும் அறுவடை பணிகளை எந்தவித மழை இடையூறும் இன்றி மேற்கொள்ளலாம். அடுத்தபடியாக அடுத்த சுற்று வெப்பச்சலன மழை, அதாவது இரண்டாம் சுற்று வெப்பச்சலன மழை ஜூலை 12ஆம் தேதி தொடங்கி ஜூலை 24ஆம் தேதி வரைக்கும் ஒரு 12 நாட்கள் நீடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஜூலை 12 முதல் ஜூலை 24 வரையிலான காலகட்டத்துல தமிழகத்தின் வடகோடி மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையுமே பதிவாகும் ஜூலை 12 முதல் ஜூலை 24 வரையிலான அந்த ஒரு 12 நாட்கள்ல. குறிப்பாக சொல்லணும்னா வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே மழை எதிர்பார்க்கப்படுது. ஆனா ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அதே போல கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தெற்கே பார்த்தீங்கன்னா மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டையின் மேற்கு பகுதி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல ஜூலை 12ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு பரவலாக காணப்படும். அதே போல காற்று பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள்லையும் ஜூலை 6, 7, 8, 9 ஆகிய தேதிகள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். பிறகு காற்று பகுதிக்கு ஜூலை இறுதியில தான் வந்து பரவலாக தென்மேற்கு பருவமழை மீண்டும் வலுவடைவதற்கான ஒரு சூழல் காணப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள்ல நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. ஜூலை 4, 5, 6, 7 ஆகிய தேதிகள்லையும், பிறகு ஜூலை 12ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல இரண்டாம் சுற்று வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படும். அதே போல ஜூலை இறுதியில 24ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகால தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. அடுத்த 2-3 நாட்களுக்கு மழை தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு மழை சற்று குறைந்து காணப்பட்டாலும் ஆகஸ்ட் மாதத்தில் கர்நாடகா, கேரளால தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அதிகமான உபரிநீர் திறப்பு அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதத்தில் நிகழும். மேட்டூர் அணைக்கு தேவையான நீர்வரத்து வரக்கூடிய வாரங்கள்ல படிப்படியாக அதிகரித்து ஆகஸ்ட் இறுதியில மேட்டூர் அணை நிரம்புவதற்கான ஒரு சாதக சூழல் நிலவி வருகிறது. ஆரம்பம் முதலே ஆகஸ்ட் இறுதியில ஆகஸ்ட் 4வது வாரத்துல வந்து மேட்டூர் அணை வந்து நிரம்புவதற்கான சூழல் காணப்படும்னு நம்ம மே மாதம் முதலே கூறிக்கொண்டு வருகிறோம். அதற்கான சாதக சூழல் தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. ஆகஸ்ட் இறுதியில மேட்டூர் அணை நிரம்பும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான சூழலும் காணப்பட்டு வருகிறது. இது எதற்காக நான் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறேன்னா, தற்போது குறுவை பணியில ஈடுபட்டிருக்கக்கூடிய விவசாயிகள், அடுத்து சம்பா பணியில ஈடுபடக்கூடிய விவசாயிகள் அனைவருமே இதை கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை நீடிக்கும் என்றால் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதில் தாமதமடையும். தென்மேற்கு பருவமழை முடிவடைவதற்கே அக்டோபர் 20, 24ஆம் தேதி வரைக்குமே தென்மேற்கு பருவமழை நீடிப்பதற்கான சூழல் இருக்கு. அதற்கு தகுந்தாற் போல தங்களது குறுவை சம்பா பணிகளை திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. நன்றி.